இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மயில் மாணிக்கம் அப்படிங்கிற செடியோட அழகை மட்டும்தான் நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அதுக்கு மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது எங்கள் வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆச்சிங்க என்ன சொல்லுவாங்கன்னா, யா உங்களுக்கு யாருக்கெல்லாம் மஞ்சள் போடுறது பிடிக்கலையோ அவங்க வந்து இந்த மயில் மாணிக்கத்துடைய இலையை நல்லா மை போல் அரைச்சி அதை முகத்தில் பூசுங்க மக்கா. அப்படி பூசுனீங்கன்னா நீங்கள் முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ உண்மைதாங்க. அந்த மயில் மாணிக்கத்துடைய இலையில உள்ள அந்த சாறு வந்து முகத்தில் உள்ள அந்த கருமையை நீக்கிறதுக்கு பயன்படுது. அந்த பாட்டி இங்கே சொல்கிறது என்னமோ சரிதான். நான் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய பேர் அதை பயன்படுத்துகிறத நான் எங்கள் ஊரில் பார்த்துருக்கேன். அப்போ அந்த முகத்தில் உள்ள கருமையை போக்குறதுக்கு அது மிகவும் பயனுள்ளதாட்டு இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து சரி செய்கிறதுக்கு இந்த மயில் மாணிக்கத்துடைய சாறு வந்து மிகவும் பயனுள்ளதாட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த லைக்கன் பிளானஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோல் நோய் இருக்குது. அது காலில் ஸ்டார்ட் ஆகி அப்படியே உடல் முழுவதும் பரவதை பார்த்துருப்பீங்க. அந்த அது ரொம்ப சொறி, அதாவது கத்தி வச்சு சொரியலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் வந்து சொரியக்கூடிய அளவுக்கு அந்த அதாவது லைக்கன் அது வந்தாலே அது அப்படி தான் ஆயிரும். அந்த மாதிரி சொரியக்கூடிய இதுகளுக்கு எல்லாமே, சொரிய நோய்களுக்கு எல்லாமே இந்த மயில் மாணிக்கம் சாறு மிகவும் பயனுள்ளதாட்டு இருக்குது.